மருத்துவம் படிக்காமலேயே ஊசி போட்டு மாத்திரை கொடுத்த 5 போலி டாக்டர்கள் கைது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த பேரணாம்பட்டு சுற்று வட்டார பகுதிகளிலிருந்து மருத்துவம் படிக்காமலே ஊசி, மாத்திரை, குளுக்கோஸ் கொடுத்து வைத்தியம் பார்த்த போலி டாக்டர்கள் வலம் வந்து தொழில் செய்து வருகிறார்கள் என்று மாவட்ட மருத்துவ இணை இயக்குனர் ரோகிணி உயர் அதிகாரிக்கு தகவல் வந்தது. தகவலின் பெயரில் மருத்துவ அதிகாரி மற்றும் மருத்துவர்கள் போலீசார் குடியாத்தம் மற்றும் பேரணாம்பட்டு பகுதிகளில் விசாரணை செய்து வந்ததில் இவர்கள் அனைவரும் ஊசி மாத்திரை கொடுத்து வைத்தியம் பார்த்து தொழில் செய்து வருகிறார்கள் என்று தகவல் தெரிய வந்தது. தகவலின் பெயரில் இது குறித்து பேரணாம்பட்டு திருவிக நகர் பகுதியைச் சேர்ந்த வெங்கடராமன் தப்பி ஓட்டம், வயது 55, தகப்பனார் பெயர் வீரராகவன். மத்தூர் இந்திரா நகர் பகுதியைச் சேர்ந்த பாபு, வயது 56, தகப்பனார் பெயர் முனுசாமி. குடியாத்தம் காளியம்மன்பட்டி பகுதியைச் சேர்ந்த பெல்லியப்பன், வயது 51, தகப்பனார் பெயர் மோகன். குடியாத்தம் விநாயகபுரம் பகுதியைச் சேர்ந்த துக்காராம், வயது 53, தகப்பனார் பெயர் ராஜகோபால். வாரியார் நகர் பகுதியைச் சேர்ந்த ஜோதி பிரியா, வயது 40, கணவர் பெயர் கண்ணதாசன். சாமியார் மலை பகுதியைச் சேர்ந்த ரேவதி, வயது 36, கணவர் பெயர் வெங்கடேசன். இவர்கள் 5 பேரும் இன்று குடியாத்தம் நகர காவல் ஆய்வாளர் ருக்மாங்கந்தன் தலைமையில் மற்றும் உதவி ஆய்வாளர் ஜெயந்தி இந்த 5 பேரையும் நகர காவல் நிலையத்தில் கைது செய்யப்பட்டு இவர்களிடம் இருந்து ஊசி, மாத்திரை, குளுக்கோஸ் பறிமுதல் செய்து வழக்கு பதிவு செய்து கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய பிறகு சிறையில் அடைத்தனர்.